இதற்கு எந்த விதமான திருவள்ளுவரோ நாளடியாரோ சமண முனிவர்களோ பைபிளோ குரானோ வேதமோ ஏதோ சப்போர்ட் பண்ணதால தான் அது உயிரோடு இருக்கு அர்த்தம் இல்லை அது தன் சொந்த பலத்தில் உயிரோடு இருக்கிறது தர்மங்கள் எல்லாமே மேற்கோள்களால் உயிரோடு இருப்பதில்லை சொந்த பலத்தில் உயிரோடு இருக்கிறது ஏனென்றால் அதை நடைமுறைப்படுத்தியவர்கள் இருக்கிறார்கள் நடைமுறைப்படுத்தாதவர்கள் வாழ்க்கையில் துன்பப்படுகிறார்கள் இதுதான் படிப்பை தாண்டி அந்த கல்வி நான் சொன்ன பாருங்க ஆப்பிளா இருந்தது இப்போ வேதாத்திரி மகிழ்ச்சியா மாறிடுச்சுன்னு பாருங்க அது வர கருத்தா புஸ்தகத்தில் ஏழாம் பக்கத்தில் இருந்தது அது இப்ப என் வாழ்க்கையா மாறிடுச்சு கல்வி ஞானமாக மாறுகிற போதுதான் அந்த படிப்பு முழுமையடைகிறது அதை நடைமுறைப்படுத்தணும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா அந்த கல்வியினால் நமக்கு எந்த விதமான நன்மையும் விளைய போவது இல்லை அப்படிங்கிற உண்மையை நாம புரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் சிலது பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்துருப்பாங்க கோயில் உபன்யாசில சொல்லி கொடுத்துருப்பாங்க ஐயா எவ்வளவு நல்ல கருத்துக்கள் வாழ்க்கைக்கு சொன்னாங்க கணவனும் மனைவியும் ஒத்துமையாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எவ்வளவோ மேற்கோள்லாம் எடுத்து வாழ்க்கையில சொன்னாங்க கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் ஆனால் இந்திய தம்பதிகளை மாதிரி ஒரு தம்பதிகளை பார்க்க முடியாது ஏ அறுபதாம் கல்யாணம் அன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டே தாலி கட்டுவாங்க அறுபதாம் கல்யாணத்து அன்னைக்கு காலையில் பாருங்கள் கீச்சு மூச்சுன்னு ரெண்டும் பிராண்டிக்கிட்டு இருக்கும் ஆனால் மாலை போடும்போது மட்டும் ஈன்னு இழிச்சிக்கிட்டு ஒரு போஸ் கொடுத்துக்கிட்டு பேரம்பேத்தியோடு எல்லாம் கட்டி பிடிச்சி ஜம்முன்னு இருக்கும் ஏன் அது என்ன நடந்தாலும் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு யதார்த்தமாக வாழ்க்கையை வரவு வைக்கிறதுக்கு நாம் பழகிட்டோம் சார் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரக்கூடாதான்னு கேட்டால் வர முடியாது வராமல் இருக்க முடியாது சார் ரெண்டு பேரும் சிந்திக்கிற அறிவுள்ள ஜீவனாக இருக்கிற வரையில் கருத்து வேறுபாடு எப்படி வராமல் இருக்க முடியும் சில புருஷன் சொல்லுவான் நான் என்ன சொன்னாலும் இவன் ஆமாம்னு சொன்னால் பரவாயில்லையம்பா அப்போ வில்லு பாட்டில் பின்பாட்டு தான் கல்யாணம் பண்ணணும் ஏன்னா அவங்க தான் எது சொன்னாலும் ஆமாம் ஆமாம் ஆமான்னு சொல்லுவாங்க எதிர்த்து பேசணும்னு ஒரு ஆசை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற முடிவுக்கே வரணும் இது வாழ்க்கையோட அடிப்படை கருத்து இப்போ ஒரு நல்ல கருத்து நாம கேட்கிறோம் அதை வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் பண்ணாம நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா இதையெல்லாம் ஸ்டோர் பண்ணி இந்த வார்த்தை ரொம்ப பயங்கரமான வார்த்தை இன்னொருவனுக்கு சொல்லுவதற்காகவே ஒரு நல்ல விஷயத்தை படிப்பது என்பது மிகவும் மோசமான விஷயம் அதாவது மற்றவனை இம்ப்ரெஸ் பண்றதுக்கா நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் பார் மலைப்பிரசங்கம் மாதிரி என் பேச்சு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பார் ஒழுக்கமாக இரு அப்படின்னு சொல்றதுனாலயே நீ இருக்கிய கேட்பா இன்னொருவனுக்கு சொல்றதுக்காகவே நீ அதை படிச்சு வச்சா அது வேஸ்ட்னாரு யாரு திருவள்ளுவர் தான் சொன்னார் எங்களை மாதிரி பேச்சாளரையே செவுள்ள மாதிரி ஒரு குரல் எழுதி வச்சார் ரொம்ப அருமையான குரல் எனக்கு எப்பவும் ரொம்ப ஒரு ஒரு எண்ணம் அப்படி மனசை மாற்றணும்னு சொன்னா அந்த குரலை தான் திருப்பி திருப்பி சொல்லுவேன் ஓதி ஓதினா படிச்சுன்னு அர்த்தம் உணர்ந்து நல்ல உள்வாங்கின்னு அர்த்தம் ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்கு தினம் ஆயிரம் பேர் சிக்கிறாங்க சார் டெய்லி ஆயிரம் பேர் சிக்கிறாங்க அதுவும் பணம் கொடுத்து சிக்கிறாங்க சார் இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்களேன் சில பேர் இலவசமா பேசுறேன்னா கூட எவனும் வர மாட்டேங்கிறேன் எங்களுக்கு அதிர்ஷ்ட கடவுள் எழுதி வச்சிருக்கிறாரு தினம் ஒரு ஆயிரம் பேர் கழுத்த கழுத்தை வந்து கரெக்டா நீட்டுறாங்க வெட்டு அப்படின்னு ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லியும் ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா உள்ள போய் இவனுக்கு மாற்றம் நடக்கல தான் அடங்கா வார்த்தை தெரியுமா பேதையில் பேதையார் இல் அவன் தான் முட்டாள்களின் தலைவன் அப்படிங்கிறார் திருவள்ளுவர் என்ன அருமையான குரல் அது ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதையார் இல் ஊருக்கே புத்தி சொல்லிட்டு தான் அப்படி நடக்காம செத்து போறானே அவனை மாதிரி முட்டாள் இந்த உலகத்துல உண்டான்னு கேட்கிறாரு நான் ஒரு நாலு கேஸ் ஒரு நாலு கேஸ் சொல்றேன் கேஸ் ஹிஸ்டரி சொல்றேன் அதுக்கப்புறம் இந்த குரலோட அர்த்தம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் டாக்டர்ஸ் நாம நீண்ட நாள் வாழ்வதற்கான ஒரு ஏற்பாட்டை தானே பண்ணணும் அதுக்கு தானே டாக்டர்ஸே உண்டாராக உங்களை மரணத்துலேருந்து காப்பாற்றணும்னு ஒரு மூணு மாதம் முன்னாடி கவனிச்சிங்களேன் நாற்பதாயிரம் பேருக்கு பைபாஸ் சர்ஜரி ஸ்டண்டெல்லாம் வச்சு ஆப்ரேட் பண்ண டாக்டர் நாற்பத்தி மூணு வயசுல செத்துப்பிட்டார் கொஞ்சம் கவனிங்க நாற்பதாயிரம் பேரை ஹார்ட்லேருந்து காப்பாற்றின டாக்டர் அவர் பைபாஸ் சர்ஜரி ஸ்டண்ட் வைக்கிறது எக்ஸ்பர்ட் அவர் நாற்பதாயிரம் ஆப்ரேஷன் ஒரு நாளைக்கு இருபது ஆப்ரேஷன் செய்வாரா அவர் முப்பது ஆப்ரேஷன் செய்வாரா அப்படி ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர்னு சொல்லி நாற்பதாயிரம் பேரை காப்பாற்றின ஒரு டாக்டர் தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசுல ஹார்ட் அட்டாக்ல இப்போ போயிட்டார் என்ன சொல்றீங்க இந்த ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதை கரெக்டா இல்லையா நீ ஊரே வாழ வைக்கிறதுக்கு வழி சொன்னீ நீயே ஏன் வாழல ஒரே காரணம் நான் கொஞ்ச நாள் முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சுகி சிவம் எக்ஸ்பிரஷன்ஸ் அதில் ஒரு பேச்சு பேசியிருந்தேன் மருத்துவ படிப்பு என்னும் மகா மாயை அப்படின்னு இப்போ எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது ஒரு டிகிரியே கிடையாது எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது ஒரு படிப்பே கிடையாது எம்பிபிஎஸ் படித்தவனுக்கு வரதட்சணையே கிடைக்காது எம்பிபிஎஸ் படித்தவனுக்கு பொண்ணே கிடைக்காது போங்க என்னடா இந்த ஆள் மாதிரி சொல்கிறானே அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா எிபிஎஸ்ஸை ஒரு பெரிய விஷயமாக நினைச்சதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு இப்போ எம்பிபிஎஸை ஒரு டிகிரியாகவே யாரும் மதிக்கிறது இல்லை இருக்கணும் இல்லை ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும் எம்டிஆருக்கணும் இல்லை எஃப்ஆர்சிஎஸ்சாக இருக்கணும் இதெல்லாம் கரெக்டாக ஒருத்தன் படித்து சம்பாதிக்கலாம்னு ஆரம்பிக்கும் போது ஆயிடுவான் பொண்ணு கொடுக்க முடியாது வழுக்க விழுந்துடும் முதல்ல அதுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டேன்பா பொண்ணு கொடுக்கறதுக்கு யோசிப்பான் மிஞ்சி போனா யார் கொடுப்பானா ஏற்கனவே நர்சிங் ஹோம் கொட்டி வச்சிருக்கிற மாமனார் மாமியார் வேணா ஒழிஞ்சு போகுதுன்னு இவனுக்கு பொண்ணு கொடுப்பானே ஒழிய இவனுக்கா கல்யாணம் ஆகுறது கஷ்டம் மார்க்கெட்ல இவனுக்கு வேல்யூ கம்மி நான் எதுவும் அவங்கள குறை சொல்றேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க அவங்கள என் பிள்ளையா நினைச்சு நான் சொல்றேன் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுக்கு மேல தான் அவங்க சம்பாதிக்க முடியும் மிஞ்சி போனா பதினைஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் மாசம் சம்பாதிச்சா எம்பிபிஎஸ் டாக்டருக்கு பெரிய விஷயம் அவங்களுக்கு எப்போ வருமானம் ஆரம்பிக்கும் தெரியுங்களா கரெக்டாக ஒரு நாற்பது வயசுலேருந்து தான் ஒரு டாக்டருக்கு கிளிக் ஆகும் அவங்க ப்ரொஃபஷன் அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமா தோணும் அஞ்சு கோடி செலவு பண்ணி படித்தோம் நம்ம இதை எடுக்கணும் அதனால என்னென்னா பதினெட்டு மணி நேரம் உட்காந்துருப்பாங்க அப்புறம் ராத்திரி எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க விடிய விடிய பண்ணால் ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அதாவது குயிக்காக அந்த பீரியடு முழு எல்லாம் சம்பாரிச்சிடணும் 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 இதனால இந்த ஸ்ட்ரெஸ்ஸு சார் ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தது நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒன்றை வச்சு தைக்கும் போது அந்த அது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் இவன் புழைச்சி ஏஞ்சு வரணுமேனு மனசில் ஒரு அழுத்தம் இப்படி பண்ணி இவங்க நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே ஏன் பண்ணுறாங்க பாருங்கள் அதுதான் டாக்டர்ஸுக்கு வருமானம் இந்த நாற்பதுலேருந்து ஐம்பது ஓவரா ஒர்க் பண்ணுறதால ஐம்பதுக்குள்ளே செத்துடுறாங்க சார் எவ்வளோ பெரிய சீரியஸ் இஷ்யூ இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் கொட்டலாம் பணம் நினைக்கிறாங்க போயிட்டாங்க சார் இதை நான் சொல்லல ஹார்ட்ல ஸ்பெஷலிஸ்ட் சொக்கலிங்கம் சொக்கலிங்கம் யாரு தெரியுங்களா அன்பழகன் ஐயாவுடைய மாப்பிள்ளவர் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் கிளாஸ் எடுக்கிறவர் மெடிக்கல் காலேஜில் எடுத்தவரு நவ் எயிட்டி ஐ திங்க் சோ அவர் ஒரு நாள் பிளேன்ல வரும்போது என் தோலை தட்டி சொன்னார் சொல்லுங்க சார் ஊர் ஊரா போய் சொல்லுங்க சார் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்லட்டுமா எங்க வாத்தியாரெல்லாம் செத்து போயிட்டாங்க சார் நான் கவலைப்படல என் ஸ்டூடெண்ட்டும் செத்து போயிட்டாங்க சார் என்னோட லேட்டஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் செத்து போயிட்டாங்க சார் கொஞ்சம் சொல்லுங்க சார் சார் அவர் வாத்தியார்னா அவருக்கு எவ்வளவு வயசு இருக்கணும் போனா தப்பு கிடையாது அவர் ஸ்டூடெண்ட் தான் எவ்வளவு சின்னவன் அவர்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டோட வயசு இப்போ நாற்பத்தஞ்சு ஐம்பது தானே இருக்க முடியும் அவனும் செத்து போயிட்டான்னா அப்போ ஊருக்கெல்லாம் வைத்தியம் பண்ற வைத்தியனா நீ இருந்தா போராது அந்த வைத்தியத்தை வச்சுக்கிட்டு தனி மனித வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படின்னு உனக்கு தெரியலன்னா நீ எம்பிபிஎஸ் படித்தால் மட்டும் போதுமா நீ நீண்ட நாள் வாழ்வதற்குரிய வாழ்க்கை ரகசியத்தை கத்துக்க வேண்டாமா இது ஒரு கோடு சார் என்ன மருத்துவர்கள் மன்னிக்கணும் நான் சில விஷயத்தை ஓப்பனா உடைச்சு பேசுவேன் எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது ஏன்னா நான் எந்த தொகுதியிலையும் நிற்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது எந்த தொகுதியில் நிற்கிற எவனை பத்தியும் எனக்கு கவலையும் கிடையாது நான் சொல்றது என்ன தெரியுங்களா டாக்டர்ஸ் பல பேருக்கு சீக்கிரமா மரண வரதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுங்களா மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்களுக்கு பாட்டில் வாங்கி கொடுக்குறாங்க சார் கொடுக்கலாமா மெடிக்கல் ரெப்பு அவங்க தன்னுடைய மருந்தை ப்ரமோட் பண்ணணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க நான் கற்பனையில் சொல்லல என்னுடைய உயிர் நண்பர் ஐம்பதாவது வயதில் இறந்து போனார் கோவையில் மிகப்பெரிய மருத்துவர் மிக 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 திறமையான மருத்துவர் அவர் இறந்ததற்கு ஒரே காரணம் ஓயாத குட்டி அதனால் அவருடைய மரணம் மிக விரைவில் வந்து ஐம்பது வயதுக்குள் அவர் இறந்து போனார் அவர் மருத்துவமனையை சென்ற ஆண்டு விற்று விட்டார்கள் ஏன்னா பசங்க எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிறான் அவ்வளோதான் அவருடைய பிள்ளைங்க இன்னும் வளர்ந்து எம்பிபிஎஸ் படிச்சு டேக் ஓவர் பண்ண முடியாது அவர் ஒரே காரணம் வேற ஒன்றுமே கிடையாது குட்டி குட்டி குடி குட்டி குட்டி நீ டாக்டராச்சே நீ குடிக்கலாமா ஊருக்கே புத்தி சொல்றவனாச்சு நீ குடிக்கலாமா பத்தாயிரம் பேரை காப்பாத்துற நீ எப்படி உன்னை அழிச்சுக்கிறதுக்கான ஒரு காரியம் பண்ணலாம் குடிப்பது தற்கொலைக்கு சமம் இல்லையா எனக்கு புரியல அடுத்தவனுக்கு சொல்லுவதற்காக நமக்கு அறிவு தரப்படவில்லை நாம் சரியாக வாழ்வதற்காக அறிவு தரப்பட்டது இதுவே பல பேருக்கு தெரியலையே நீ எம்எஸ் படித்தால் மட்டும் போதுமா நீ நிபுணராக படித்தால் மட்டும் போதுமா வாழ தெரிய வேண்டாமா இது ரொம்ப முக்கியம் நம்ம யோசிச்சு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னுடைய நல்ல நண்பர் திருச்சி சிவா எம்பி அவர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்ட நண்பர் சிவா அவர் ஒரு நல்ல ஒரு சொற்பொழியில் ஒரு அழகான சம்பவம் சொன்னார் காட்டில் போய் எதையோ பிடிக்கிறான் அப்போ ஒரு பட்சியை பிடிச்சிட்டா ஒரு பறவையை பிடிச்சிட்டா அந்த பறவையை பிடிச்ச உடனே அந்த பறவை சொல்லுது என்னை விட்டுடு என்னை கொல்லாத நான் உனக்கு நல்ல விஷயமா நாலு விஷயம் சொல்கிறேன் உனக்கு வாழ்க்கை முழுக்க பயனுள்ளதாக இருக்கும் என்னை உயிரோட விட்டுடு அப்படின்னு இவன் ஏதோ நல்ல மூடில் இருந்தால் சரி உன்னை விடுறேன் நல்ல விஷயம் சொல்லு அப்படின்னு விட்டான் பாருங்கள் மரத்துக்கிழமை போய் ஏறி உக்கான்னு சொல்லிச்சு மொதல் விஷயம் சொல்கிறேன் வாழ்க்கையில் இழந்து போன எதுக்காகவும் வருத்தப்படாது கான் இஸ் கான் போனது போனி போச்சு இழந்ததை பற்றி வருத்தப்படாத சார் ரொம்ப பெரிய விஷயம் ஏன் நீங்கள் ஒருத்தர் சொல்கிறான் அந்த இடம் இருக்கு பாருங்க ஆமாம் அப்போ பத்தாயிரம் ரூபா சொன்னாங்க கிரவுண்டு வாங்க முடியல இன்னைக்கு கேட்டால் ரெண்டு கோடிங்க நான் ரெண்டு கோடி விட்டுட்டேன் அன்னைக்கு உங்கள்கிட்ட பத்தாயிரமே இல்லை இது என்ன இது என்ன இன்னும் சில பேர் விட பெரிய மனுஷன் இருக்கான் அந்த கிட்டே நம்மளுக்கு சார் அப்படிம்பா அப்படியா வித்து எட்டு வருஷம் ஆச்சுன்றான் ஏய் வித்து எட்டு வருஷம் அந்த ஊர் வந்து எப்படிப்பா அப்படின்னா இவன் மனசு பாருங்க நான் அப்போ ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்துட்டேன் சார் வெறும் இருபது லட்சத்துக்கு கொடுத்தேன் இப்போ கொடுத்துருந்தேன்னா அது ரெண்டு கோடி ரூபாய் போயிருக்கும் இப்படியே பல பேர் வாழ்நாள் முழுக்க தே செலிபிரேட் த மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தே செலிபிரேட் த மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ சொல்லட்டுமா இழந்த வாய்ப்புகளை கொண்டாடாதீர்கள் அம்மனி இங்கே வந்திருக்கிற அம்மனிக்கு சொல்கிறேன் என்ன எங்கெங்கயோ கேட்டாங்க மதுரையில் கேட்டாங்கோ கரூரில் கேட்டாங்க எங்கள் அப்பா கொண்டாந்து கோயம்புத்தூரில் தள்ளிட்டாங்க கேட்டான்ல எவனாவது கன்ஃபார்ம் பண்ணானோ நான் தான் சொல்கிறேன் தப்பிச்சவனை பாராட்டுற சிக்கனவனை சீரழிக்கிறிய இது என்ன நியாயம் இது தப்பிச்சவனை பாராட்டுற சிக்கனவனை போட்டு சீரழிக்கிறிய நான் எங்கேயோ இருந்திருக்கணும் எப்படியோ இருந்திருக்கணும் டோன்ட் செலிப்ரேட் த மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தெரியாது மதுரையில் கேட்டாங்கன்னு சொன்ன பாருங்க அந்த மதுரையில் யார் கேட்டானோ அவன் பொண்டாட்டிய கொண்டு ஜெயிலுக்கு போயிட்டான் மேலேயே ஏதோ நொய் நொய்னு திட்டுவானே ஒழிய அந்த மாதிரி கொலைகளை பண்ண மாட்டான் இது தெரிய மாட்டேங்குது சார் அதை விட்டுட்டோம் இதை விட்டுட்டோம் நான் எம்பிபிஎஸ் படிச்சிருந்தா அப்படி போயிருப்பேன் அந்த பொண்ணை லவ் பண்ண கிடைச்சிருந்தா எனக்கு எதாவது நடந்திருக்கும் அப்பவே இது எதுவுமே உண்மை கிடையாதுங்க இது எதுவுமே உண்மை கிடையாதுங்க ஒன்னு சொல்லட்டுமா ரமண மகரிஷி ஒரு வார்த்தை சொல்வார் நடக்காதது என் முயன்றும் நடக்காது நடப்பது என் தடுப்பினும் நடக்கும் இதுதான் வாழ்க்கை அது நடக்கணும்னா நடந்தே தான் தீரும் நடக்க முடியாதுன்னா நடக்க முடியாது தான் அது நீ போட்டு என்ன பாடுபட்டாலும் நடக்காது முயற்சி வேண்டான்னு சொல்லலை முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் திருவள்ளுவன் ஆனால் எழுந்து போன போது வருத்தப்படக்கூடாது இல்லையா இது அந்த பறவை சொல்லுது நீ இழந்து போன விஷயத்துக்காக வாழ்க்கையில் வருந்தாது சௌக்கியமா இருப்ப எப்பவுமே இது ஒரு பெரிய விஷயம் கற்றுக்கோ அப்படின்னு சொன்னான் நல்ல விஷயம் சொல்லியிருக்க சந்தோஷம் அப்புறம் இன்னொன்னு சொல்லணும் உங்ககிட்ட ரெண்டாவது என்ன யார் எது சொன்னாலும் தயவுசெய்து நம்பாத யாராவது ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே முழுசா நம்பி ஒரு காரியத்தில் இறங்காது யார் சொன்னாலும் நல்லா யோசிச்சுப்பாரு நீ வந்து எப்போவுமே அறிவுள்ளவனாக இருக்கணும் வெறும் நம்பிக்கை உள்ளவனாக இருக்கக்கூடாது அறிவு உள்ளவனாக இருக்கணும் யார் எது சொன்னாலும் நம்பாத அப்படின்னு சொல்லி முடித்ததுக்கு அப்புறமா சரி மூணாவது சொல்லு அப்படின்னா நான் மூணாவது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும் என்ன என் வயிற்றில் ரெண்டு வயிறம் இருக்கு நீ வந்து முட்டாத்தனமாக என்னை விட்டுட்ட நீ என்னை வயிற்ற அறுத்து பார்த்துருந்தேன்னா ரெண்டு பெரிய வைரம் கிடச்சிருக்கும் அந்த ரெண்டு வைரமும் மொத்தம் ஐம்பது கோடி பெறும் அதை நான் உனக்கு சொல்லணும் அதை சொல்லாமல் நான் மேலே வந்துட்டேன் சுசு இதை எனக்கு முதலே சொல்லிருக்க கூடாதா ஐம்பது கோடி போச்சா ஐம்பது கோடி போச்சா ஐம்பது கோடி போச்சா அப்போ தான் அந்த குருவி கேட்டுச்சு தேய் தானே உனக்கு சொல்லி கொடுத்தேன் ஏதாவது இழந்தா அதுக்கு வருந்தாதேன்னு கற்றுக் கொடுத்தான்ல உனக்கு அது ஒரு இம்மி கூட புரியலையே உனக்கு என்னமோ வைரம் போச்சு வைரம் போச்சுன்னு பெருசாக உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறியே சரி அதுவாவது பரவாயில்ல முதல் போதனையின்னு நம்பலை ரெண்டாவது என்ன என் வயிற்றில் ரெண்டு வய வைரக்கட்டி இருக்குதுன்னு சொன்னால் இப்போ வைரக்கட்டி போச்சேன்னு வருத்தப்படுற எங்கேயாவது இத்தனோண்டு பரவ வயிற்றில் ரெண்டு வயிற்று வைரக்கட்டி இருக்க முடியுமா உனக்கு காமன் சென்ஸே கிடையாது நான் சொன்ன ரெண்டு போதனையும் வேஸ்ட்டு நான் வேஸ்ட்டான ஆளுக்கும் உபதேசம் பண்ணியிருக்கிறேன் அதனால் எனக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது இவன் சொன்னால் மூணாவது என்னமோ சொல்கிறேன் நீ என்ன ரெண்டு சொல்லியே நீ கேட்டதில்ல உனக்கு மூணாவது சொன்னால் வேஸ்ட்டு நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு அந்த பறவை போய் இது ஒரு பழைய உபநிஷத்த கதை இது உபநிஷத்துல வர்ற கதை இது இதை எதுக்கு சொல்ல வரேன் சார் கொஞ்சம் யோசிக்கணும் நிறைய படிப்பான் சார் நிறைய பேச்சு கேட்பான் சார் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பான் சார் ஆனால் மக்கு மாதிரி வாழ்வான் சார் இன்னும் சொல்ல போனால் புண்ணாக்கு மாதிரி இருப்பான் சார் புண்ணாக்கு மாதிரி அப்படியே இடிச்சு வச்ச எள்ளு புண்ணாக்கு மாதிரி அப்படியே இருந்து அப்படியே செத்துப்போம் நீ இவ்வளவு படிச்சு என்ன பிரயோஜனம் இவ்வளவு தெரிஞ்ச என்ன பிரயோஜனம் எதுவுமே உனக்கு பயன்பட படிப்பது வேறு புரிந்து கொள்வது வேறு உணர்ந்து கொள்வது வேறு அதை லைஃப்ல அப்ளை பண்ணி ஜெயிப்பது என்பது வேறு அந்த லைஃப்ல நீங்கள் எங்க அப்ளை பண்ணணுமோ அங்கே அப்ளை பண்ணி ஜெயிச்சு காட்டணும் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க நம்ம எவ்வளவோ தெரிஞ்சு வச்சிருப்போம் ஆனா அப்ளிகேஷன் அப்ளைடு சயின்ஸ்ங்கிற பாருங்க பாடத்துல நம்ம படிச்ச ஒரு விஷயத்தை அப்ளை பண்ணி பார்த்தா அந்த அறிவு பூர்வமா அதை அப்ளை பண்ணி இவங்க புசத்துல போட்டிருக்கிறது தப்புப்பா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும்